அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை பொறுத்து தான். அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்றது என்னன்னா, குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் இது. ஒவ்வொரு குடும்பத்திலும் வந்து பெண்கள் வந்து வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறார் என்றால் அந்த பெண் வந்து இந்த சட்டத்தின் கீழ் வந்து உடனடியாக வந்து தீர்வு பெறக்கூடிய வழிவகை தான் வந்து இந்த சட்டத்தில் வந்து கொண்டு வரப்பட்டது. அப்ப இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டதுக்கு முக்கிய காரணமே வந்து பெண்களுக்கு அந்த குடும்ப வன்முறையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக உடனடி தீர்வுகள் வந்து நீதிமன்றம் மூலமாக வந்து கிடைக்கப் பெறுவதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம். அதனால்தான் வந்து இது ஒரு சிறப்பு சட்டமாக வந்து கருதப்படுகிறது. இப்ப ஐபிசி வந்து ஃபோர் நைன்டி எயிட் ஏ இப்ப புதுசாக கொண்டு வரப்பட்ட பிஎன்எஸ் சட்டத்துல வந்து பிரிவு வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுல வந்து இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏவை பற்றி குறிப்பிட்டு இருப்பார்கள். இப்போ புதுசாக கொண்டு வரப்பட்ட இந்த பிஎன்எஸ் சட்டத்தில் இப்போ அந்த வந்து குரூயல்ட்டி என்ற அந்த சட்டப்பிரிவுக்கு வந்து ஒரு சிவில் நேச்சர் வந்து கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் தான். அப்போ ஒரு சிவில் நேச்சர் வந்து இந்த சட்டத்துக்கு கொடுக்கப்பட்டால் அப்போ வந்து சிவில் ப்ரொசீஜரை வந்து இந்த சட்டத்துக்கு வந்து தாக்கல் செய்யப்படும் வழக்குகள் வந்து நம்ம பின்பற்ற வேண்டுமா என்று கேட்கும்போது இதுக்கு வந்து ஒரு quasi criminal and civil nature உள்ள சட்டம் இது வந்து. அப்ப இது வந்து ஒரு கிரிமினல் கோர்ட்ல தான் வந்து வழக்கு வந்து நடைபெறும். இந்த வழக்கை வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் தான் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணை செய்வார். அப்ப இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதற்கு வந்து கிரிமினல் கோர்ட்ல வந்து கொண்டு வரோம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உடனடியாக நிவாரணம் வந்து தீர்வுகள் வந்து சென்றடைய வேண்டும் என்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தினால்தான் வந்து கிரிமினல் கோர்ட்டில் இந்த வழக்குகள் வந்து நடைபெறுகிறது. இப்போ அதனால தான் வந்து இந்த சட்டத்திலே வந்து சொல்லியுள்ளார்கள், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் வந்து வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதே போல இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார் வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸை வந்து ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தில் வந்து பிரிவு பன்னெண்டுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்ரீவ்டு பர்சன், அதாவது பாதிக்கப்பட்ட பெண் அல்லது ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர். இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் சார்பாகவோ இல்லை வந்து யாராவது வந்து அந்த ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் கிட்ட வந்து ஒரு புகார் கொடுத்தா அந்த ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் வந்து என்கொயரி பண்ணி டொமஸ்டிக் இன்சிடென்ட் ரிப்போர்ட்டை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அனுப்புவார். அதன் மூலியமாக வந்து கம்ப்ளைண்ட் வந்து இந்த சட்டத்தின் கீழ் வந்து ஃபைல் பண்ணப்படும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது any person on behalf of the aggrieved person, அதாவது பாதிக்கப்பட்ட பெண் அவருக்கு பதிலாக அவர் சார்பாக ஏதேனும் ஒரு நபர் கூட இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸை வந்து ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவு பன்னெண்டுல வந்து சொல்லியிருக்காங்க. அதே பிரிவு பன்னெண்டுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இந்த சட்டத்தில் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பல தீர்வுகள் வந்து கொண்டு வந்துள்ளார்கள். அப்ப இந்த பல தீர்வுகள் வந்து கொண்டு ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்ய முடியுமா அல்லது வந்து ஒரு தீர்வுக்காக தான் இந்த வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா என்று பார்க்கும்போது இதற்கு பதில் வந்து அதே செக்ஷன் பன்னெண்டுல வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒன் ஆர் மோர் ரிலீஃப்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தீர்வுக்காகவும் அல்லது பல தீர்வுக்காகவும் வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து இந்த Domestic Violence Act அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சிறப்பு சட்டமாக ஏன் கருதப்படுகிறது என்றால், இந்த சட்டத்தின் கீழ் வந்து தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை விரைவாக வந்து விசாரணை செய்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்க வேண்டும். அதே போல இந்த சட்டத்தின் கீழ் வந்து தாக்கல் செய்யப்படும் வழக்கை ஃபர்ஸ்ட் ஹியரிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைல் பண்ண த்ரீ டேஸ்க்கு உள்ள வந்து இந்த த்ரீ டேஸில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹியரிங் டேட் வந்து கொடுக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் ஹியரிங் டேட்லேருந்து சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே வந்து இந்த Domestic Violence கேசஸை வந்து விசாரணை செய்து அதை வந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட வழிவகை. அதனால தான் வந்து ஒரு Domestic Violence வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹியரிங் டேட்லேருந்து சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே வந்து அந்த கேஸையே வந்து விசாரணை பண்ணி அதற்கு வந்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தில் வந்து சொல்லப்பட்டது. இந்த சட்டத்தில் வந்து என்ன தீர்வுகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பிரிவு பதினெட்டு, பிரிவு பத்தொம்போது, பிரிவு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த ஐந்து பிரிவுகள் வந்து மிக முக்கியமானது வந்து இந்த சட்டத்தில். இப்போ இந்த பிரிவு பதினெட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் ஆர்டரை பற்றி தெளிவுபடுத்துகிறது. இந்த ஐந்து சட்ட பிரிவுகள் தொடர்பாக தான் வந்து இந்த வழக்கே வந்து தாக்கல் செய்யப்படும். அப்போ பிரிவு பன்னெண்டுல ஒரு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுறோம்னா அந்த வழக்கு மனுவில் இந்த ஐந்து பிரிவுகளில் கேட்கப்படும் தீர்வுகள் கோரி வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். இப்போ இந்த பிரிவு பதினெட்டு ப்ரொடெக்ஷன் ஆர்டர், அது வந்து எதற்காக வந்து இந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். ப்ரொடெக்ஷன் ஆர்டர்னா அந்த பாதிக்க பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து பாஸ் பண்ணலாம். அந்த ஆர்டர்ஸ் வந்து அந்த ரெஸ்பாண்டன்ட், இதில் வந்து ரெஸ்பாண்டன்ட் அப்படின்னு சொல்றது யாருன்னா அந்த அந்த பெண்ணுடைய கணவர், அந்த கணவருடைய உறவினர்கள், இவர்களெல்லாம் வந்து இந்த ரெஸ்பாண்டன்ட்ல வருவாங்க. அதே போல இந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க Domestic Violence ஆக்டில் செக்ஷன் டுவெல்ல வந்து ஃபைல் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து செக்ஷன் எயிட்டீனில் ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டர் கேட்குறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து இந்த உமன் இருக்கிற அந்த ஒய்ஃப் இருக்கிற வீட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து கேட்குறாங்கன்னா அப்போ அந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஹஸ்பண்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர் சார்பாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டு தான் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவு பதினெட்டில் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரிவு பதினெட்டுலேயே வந்து கிளாஸ் ஏல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ரெஸ்பாண்டன்ட் வந்து Domestic violence வந்து பண்ணியிருக்காருன்றது தான் வந்து அந்த உமன் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ அந்த அந்த ஹஸ்பண்ட் வந்து மேற்கொண்டு ஒரு domestic violence ஆக்டை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து வாங்கலாம். அதுதான் வந்து ஏ சொல்கிறாங்க. பி கிளாஸ் பியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதே போல் அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒரு domestic violence ஏற்படுவதற்கான உடந்தையாகவோ இல்லை வந்து உதவியோ வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து கிளாஸ் சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த அக்ரிவ்டு பர்சன் அந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வேலை செய்கிற இடத்துக்கோ அவங்க வீட்டுக்கோ வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்து போகக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிளாஸ் டியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து ஃபோன் மூலியமாகவோ இல்லை வந்து வாட்ஸ்அப் எனி எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலியமாக வந்து தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ற, அதாவது நேரிலும் வந்து பார்க்கக்கூடாது, கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலியமாக வந்து எந்த விதமான கம்யூனிகேஷனும் வந்து இன்டர்நெட் மூலியமாக வந்து கம்யூனிகேட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டரையும் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கிளாஸ் சியில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருவரும் வந்து சேர்ந்து இருந்த அந்த காலத்தில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாலோ இல்லை வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாலோ அதில் இருக்கிற அந்த அசட்டை வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து எலினேட் பண்ணக்கூடாது, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வேற யாருக்கும் எழுதி வைக்கக்கூடாது, அந்த பணத்தை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டர் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் எஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அந்த அக்ரிவ்டு பர்சனுடைய டிபெண்டன்ஸ், அதாவது அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டர்ஸும் வந்து வாங்கலாம். அதே போல எனி அதர் ஆக்ட், இந்த கிளாஸ் ஜியில் வந்து சொல்றாங்க எனி அதர், அதாவது domestic violence ஏற்படுத்தக்கூடிய இதில் சொல்லப்படாத மற்ற செயல்களால் வந்து ஒரு domestic violence வந்து ஏற்படுமானால் அதையும் செய்யக்கூடாது என்று இந்த செக்ஷன் எயிட்டீன்ல கிளாஸ் ஜியில் வந்து அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து ஏ டு ஜி இந்த கிளாஸஸ்ல வந்து என்ன பார்த்தோன்னா, எதெல்லாம் வந்து ஒரு domestic violence ஏற்படுத்தக்கூடிய அந்த செயல்கள்லாம் வந்து செய்யக்கூடாது என்று அந்த ஹஸ்பண்டுக்கு எதிராக அந்த ஒய்ஃப் வந்து ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்க முடியும் அப்படின்றத இந்த பிரிவு பதினெட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பிரிவு பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் ரெசிடென்ஸ் ஆர்டர். ரெசிடென்ஸ் ஆர்டர்னா இருப்பிட உரிமை, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட மனைவிக்கு வந்து எந்த மாதிரியான இருப்பிட உரிமை வந்து தருவார்கள் என்று சொல்லும்போது, இப்ப செக்ஷன் நைன்டீன்ல கிளாஸ் ஒன் ஏல என்ன சொல்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டு, இந்த ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டு வந்து டெஃபினேஷன் கிளாஸ்ல வந்து பார்த்துருப்போம். அதாவது இருவரும் சேர்ந்து இருந்த வீடு, அது சொந்த வீடமா சொந்த வீடாக இருந்தாலும் அல்லது வாடகை வீடாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு, அதாவது அந்த ஒய்ஃப் இருக்கும் அந்த இடத்திற்கு அந்த ஹஸ்பண்ட் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு ஆர்டர் வந்து வாங்க முடியும். அதுக்கு அடுத்து வந்து பி கிளாஸ் பியில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, செக்ஷன் நைன்டீன்ல அந்த ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டில் ஒரு வேற ஹஸ்பண்ட் இருந்தாருன்னா அவரை அந்த ஹவுஸ்ல இருந்து வெக்கேட் பண்ணக்கூடிய, அதாவது ரிமூவ் பண்ணக்கூடிய உத்தரவும் வந்து வாங்கலாம். அதுக்கடுத்து கிளாஸ் சியில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அந்த ஒரு வேளை ஷேர்ட் ஹவுஸ் ஹோல்டாக இருந்தாலும் அந்த இடத்துல மாமனார் மாமியார் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அந்த அவங்க இருக்கிற அந்த ஒய்ஃப் இருக்கிற ரூமுக்கு மட்டும் அவர் வரக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டர்ஸ் வந்து கொடுக்கலாம். அதே போல் இப்போ இந்த ஒருவேளை இது வாடகை வீடாக இருந்தால் அந்த வாடகை வீட்டுக்கு உண்டான அந்த வாடகையை வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஆர்டர்ஸையும் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த அக்ரிவ்டு பர்சன் அந்த ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து சைல்டு இருக்காங்கன்னா அப்போ அந்த வீட்டில் இருக்கும்போது அது வந்து ஒரு வாடகை வீடாக இருக்கும்போது அதற்கு வந்து அதே ஃபெசிலிட்டி கூடிய ஒரு வாடகை வீடை வந்து அவர் வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்டரையும் வந்து இந்த சட்டப்பிரிவு பத்தொன்பது கீழ் வந்து கேட்க முடியும். அதுக்கு அடுத்தது இப்போ மணி, அதாவது இந்த மாதிரி ஒரு ஆர்டர்ஸை வந்து ரெசிடென்ஸ் ஆர்டர்ஸ் வந்து வாங்குறாங்கன்னா அந்த ரெசிடென்ஸ் ஆர்டரை வந்து மீறி வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து செயல்பட்டாங்கன்னா அவங்க வந்து நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த செக்ஷன் நைன்டீன்லேயே வந்து இந்த ரெசிடென்ஸ் ஆர்டர்லேயே வந்து அவங்களுடைய ஸ்ரீ சீதனமாக வந்து கொடுக்கப்பட்ட பொருட்கள், அதாவது நகைகளாக இருந்தாலும் அல்லது வந்து பொருட்களாக வந்து கொடுக்கப்பட்டு இருந்தாலும் இல்லை வந்து பேங்க்ல வந்து ஏதாவது டெபாசிட் பண்ணாலும் அந்த சீ சீர்வரிசை பொருட்கள் தொடர்பான ஒரு பணத்தை வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணாலும் அந்த பணத்தை பெறக்கூடிய அந்த நகை பொருட்கள் பணத்தை வந்து பெறக்கூடிய அந்த உத்தரவும் வந்து இந்த பிரிவு பத்தொன்பதின் கீழ் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பெறலாம் என்பதுதான் இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஆர்டர்ல வந்து இவ்வளவு வந்து தீர்வுகள் வந்து உள்ளது. அடுத்தது வந்து பிரிவு வந்து இருபது மனிட்டரி ரிலீஃப். இந்த மனிட்டரி ரிலீஃபை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண் அல்லது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குழந்தைகள் அவர் அவங்க இருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதந்தோறும் வந்து ஒரு பராமரிப்பு செலவு, பொருளாதார உதவியாக மாதம் மாதம் வந்து எங்களுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் இருபது கீழே வந்து தீர்வு ஒரு ரிலீஃப் வந்து கேட்கலாம் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை பேஸ் பண்ணி. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த ம மந்த்லி பேமெண்ட்டாக கேட்கலாம் அல்லது வந்து ஒரு லம்சம் அமௌண்ட்டாக, அதாவது மொத்தமாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து கேட்கலாம். இப்போ இந்த அமௌண்ட் கேட்கும்போது அவங்க வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியில் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாலும் அப்படி பார்க்கும்போது இதை குமுலேட்டிவ் டிட்டர்மினேஷன் அடிப்படையில் இந்த தொகையை வந்து நிர்ணயம் செய்து இதற்கு வந்து எவ்வளோ வென்று ஒரு மாதந்தோறும் வந்து தொகையை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவிடுவார். இப்போ இதில் வந்து எப் அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது அந்த அவர் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி மாதம் மாதம் வந்து இந்த தொகையை வந்து எந்த தேதிக்குள் வந்து கொடுக்க வேண்டும் என்பதை மேஜிஸ்ட்ரேட் வந்து தீர்மானித்து அவருடைய உத்தரவில் வந்து சொல்லப்படுவார். இந்த பேமெண்ட்டை வந்து அவர் வந்து தவறும் பட்சத்தில் எப்படி வந்து ஒரு ஃபைனை வந்து வசூல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து வசூல் பண்ணி வசூலிக்கக்கூடிய அந்த வழிவகையும் வந்து செய்யலாம் என்பது இந்த சட்டத்தில் வந்து சொல்லியுள்ளார்கள். அதுக்கு அடுத்தது இந்த மனிட்டரி ரிலீஃபும் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து மீறுறாரு ஹஸ்பண்ட் வந்து அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹஸ்பண்டுக்கு எதிராக இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு மனிட்டரி ரிலீஃப் ரிலீஃபில் வந்து ஒரு மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் வந்து கொடுக்கணும், மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரீவ்டு பர்சன் கேட்கும்போது மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, ரெஸ்பாண்டன்ட், அவருடைய மந்த்லி இன்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யார் ப்ரூவ் பண்ணார்னா இந்த அக்ரீவ்டு பர்சனாக இருக்கிற இந்த ஒய்ஃப் தான் வந்து அவருடைய மந்த்லி இன்கம் என்ன, அவருக்கு வந்து வேறு எதன் மூலியமாக வந்து அந்த வருமானம் வந்து வருகிறது என்ற அந்த முழு தகவலை வந்து ஆதாரத்தோடு வந்து அந்த மனைவி தான் வந்து பாதிக்கப்பட்ட நபர் தான் நிரூபணம் செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஆர் வந்து லம்சம் அமௌண்ட்டை வந்து கோர்ட் வந்து டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த பிரிவாக வந்து பிரிவு இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா கஸ்டடி ஆர்டர்ஸ். இந்த கஸ்டடி ஆர்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருவருக்கும் வந்து குழந்தை இருக்குது என்றால் அந்த குழந்தையோடைய கஸ்டடி யாருடைய இது வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டுவெண்ட்டி ஒன் கீழே வந்து இப்போ ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அந்த குழந்தை இருக்குன்னா அந்த அக்ரீவ்டு உமன் வந்து அந்த ஹஸ்பண்ட் கிட்ட அந்த குழந்தைய வந்து மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் டு கஸ்டடி என்ற அடிப்படையில் இந்த பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இப்போ இந்த கஸ்டடி ஆர்டர்ஸ் வந்து இருக்கும்போது விசிட்டேஷன் ரைட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த domestic violence act section வந்து டுவெண்ட்டி ஒன்ல வந்து கேட்கலாம். இப்போ இந்த வாரத்தில் வந்து இரண்டு நாட்கள் வந்து நான் வந்து அந்த குழந்தையை வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த கணவனோ இல்லை மனைவியை வந்து ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணி கூட இவங்க வந்து இப்போ ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க அந்த குழந்தை வந்து க ஹஸ்பண்ட் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தையை வந்து பார்ப்பதற்கான விசிட்டேஷன் ரைட்ஸையும் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆர்டர் கொடுக்கக்கூடிய அந்த வழிவகையும் வந்து இந்த சட்டத்தில் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து அடுத்தது பார்க்கும்போது செக்ஷன் டுவெண்ட்டி டூவில் காம்பன்சேஷன் ஆர்டர்ஸ். இந்த காம்பன்சேஷன் ஆர்டர்ஸ் நஷ்ட ஈடு அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த domestic violence வந்து நடந்தது இல்லையா, அந்த domestic violence நடந்ததால் ஒரு பெண் வந்து எவ்வாறு வந்து பாதிக்கப்பட்டுள்ளார், அப்ப அந்த மன ரீதியான பாதிக்கப்படு மன ரீதியாகவும் இல்லை வந்து பொருளாதார ரீதியாகவும் வந்து இல்லை சமூகத்தில் வந்து அவருக்கு எவ்வாறு வந்து பாதிக்கப்பட்டுள்ளார் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ்னால அப்படின்றத முடிவு பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து பெண்ணிற்கு வந்து ஒரு காம்பன்சேஷன் வந்து கொடுக்க அந்த அதிகாரம் வந்து இந்த சட்டத்தில் வந்து வழங்கப்பட்டுள்ளது. அதாவது mental torture, emotional distress, injuries. இப்போ கணவன் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து அடித்து துன்புறுத்தியிருந்தால் அதற்கெல்லாம் வந்து என்ன நஷ்டீடு வந்து அவர்கள் வந்து கேட்கிறார்களோ அதை வந்து தீர்மானித்து மேஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவிடுவார். அதுக்கு அடுத்தது செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல என்ன சொல்றாங்கன்னா இப்போ power to grant interim and ex parte orders, அதாவது ஒரு வழக்கு நடைபெற்று இருக்கும் போதே ஒரு இன்டீரியம் மெயின்டெனன்ஸ் வந்து கேட்கக்கூடிய உரிமை அல்லது வந்து இன்டீரியம் ஆர்டர் வந்து ரெசிடென்ஸ் ஆர்டர் வந்து அந்த ஷேர்ட் ஹவுஸ் ஹோல்டுலேயே வந்து அந்த உமன் வந்து இருக்கணும், அவரை வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கோ இல்லை வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டர்ஸ் அந்த பெண் வந்து அவருடைய அப்பா அம்மா வீட்டில் இருந்தாலோ அந்த அப்பா அம்மா வீட்டிற்கு இந்த கணவர் வந்து வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டர் கேட்பதற்கோ வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து உரிமை உள்ளதுன்னு சொல்லிட்டு தான் அது வந்து இன்டீரியம் ஆர்டராக கேட்கலாம். அதாவது வழக்கு நடைபெற்று இருக்கும்போது அந்த இடைக்கால நிவாரணமாக இந்த தீர்வுகள் வந்து கேட்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து சட்டப்பிரிவுகள் தான் பார்த்தீங்கன்னா பல தீர்வுகள் வந்து சொல்லப்பட்டுள்ளார்கள். அதாவது இந்த ஐந்து சட்டப்பிரிவுகள் சொல்லப்பட்டுள்ள தீர்வுகளை பெறக்கூடிய அந்த மனு தான் பார்த்தீங்கன்னா பிரிவு பன்னெண்டுல வந்து தாக்கல் செய்யப்படுவார்கள். அதே போல இந்த தீர்வுகளை வந்து தர வேண்டும் என்று மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த ஆர்டரை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணலாம் அந்த ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும்போது நியர்பை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம், இந்த ஆர்டர் வந்து ப்ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு வழிகை வழிவகையும் வந்து செய்யப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் இந்த பெனால்ட்டி வந்து கொடுப்பாங்க. அதாவது இந்த ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து ப்ரீச் பண்ணாக்கா செக்ஷன் தேர்ட்டி ஒன்ல ஒரு பனிஷ்மெண்ட்டும் வந்து அவருக்கு வந்து இருக்குது. என்ன பனிஷ்மெண்ட்னா ஒன் இயர் வரைக்கும் அவருக்கு வந்து இம்ப்ரிசன்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அப்புறம் அவருக்கு வந்து அல்லது இருபதாயிரம் வரைக்கும் வந்து அபராதம் வந்து விதிப்பார்கள், அல்லது வந்து இரண்டுமே வந்து அந்த ஒன் இயர் பனிஷ்மெண்ட் ப்ளஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ஃபைன் வந்து கொடுக்கப்படுவதற்குரிய அந்த வழிவகையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் ஆர்டர், ஒரு ரெசிடென்ஸ் ஆர்டர், ஒரு காம்பன்சேஷன் ஆர்டர், கஸ்டடி ஆர்டர், இந்த மாதிரி ஆர்டர்ஸை வந்து அவங்க வந்து மீறுறாங்க அந்த ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எதிராக வந்து ஒன் இயர் இம்ப்ரெஸ்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய அதிகாரமும் அல்லது வந்து ஃபைன் அல்லது வந்து இரண்டுமே வந்து கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் வந்து வழிவகை வந்து செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக ஒரு பெண் வந்து குடும்ப வன்முறையில் மிகவும் வந்து பாதிக்கப்பட்டு தொந்தரவுக்கு உள்ளாகி இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்பட்டால் இந்த சட்டத்தின் கீழ் உடனடி தீர்வு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த காரணத்திற்காக தான் ஒரு சிறப்பு சட்டமாக இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து கொண்டு வந்தாங்க. இந்த பதிவில் டொமஸ்டிக் வயலன்ஸ் கீழே வந்து ஒரு பெண் வந்து எவ்வாறு பாதிக்கப்பட்டால் வழக்கு தாக்கல் செய்ய முடியும், என்னென்ன தீர்வுகள் என்று பார்த்தோம். இப்போ அந்த பெண் வந்து அந்த வழக்கு மனுவில் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த ஹஸ்பண்டுடன் வந்து வாழ்ந்த நாட்களில் எவ்வாறு வந்து அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபு கொடுத்தாங்க, அந்த கால சூழ்நிலை, அந்த டேட், அப்புறம் வந்து ஸ்பெசிபிக் அலிகேஷனாக வந்து அது இருக்க வேண்டும். அதே போல் இதற்கு சாட்சியாக வந்து யாரேனும் வந்து பார்த்தார்களா, இல்லை வந்து கேள்விப்பட்ட சாட்சிகள், இல்லை இந்த பெண் வந்து இந்த மாதிரி வந்து நடந்தது டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு வந்து யார்கிட்டயாவது வந்து சொல்லி அதன் மூலியமாக அந்த ஹஸ்பண்டை வந்து கேட்டார்களா, அவர்களை வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு விட்னஸாக வந்து கொண்டு வரலாம். அதே போல எனி வீடியோ ஆர் ஃபோட்டோஸ் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஏற்படுத்தக்கூடிய அந்த சாராம்சங்கள் கொண்ட சூழ்நிலை கொண்ட ஒரு வீடியோ ஃபோட்டோ இருந்ததுன்னா அதையும் வந்து ஆதாரமாக வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் செய்யலாம். இப்போ இந்த ஸ்ரீதனா ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்தோம். அதாவது சீர்வரிசையாக வந்து கொடுக்கப்பட்ட நகை, சொத்துக்கள், பணமாக இருந்தால் அந்த அது தொடர்பாக வந்து அந்த நகை வாங்கிய பில் வந்து கண்டிப்பாக வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். அல்லது வந்து அந்த நகை வந்து கொடுக்கப்படும் போது அதை வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்திருக்க வேண்டும். அதையும் வந்து அந்த ஃபோட்டோவை கூட வந்து ஆதாரமாக வந்து தாக்கல் செய்யப்படலாம். இது ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சீர்வரிசை பொருட்கள் வந்து கொடுத்தோம் என்பதற்கான அந்த நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு சுமை வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரே வந்து சாரும். அதனால தான் வந்து வழக்கு மனுவில் இந்த விவரங்கள்லாம் சொல்லணும், நோட்டீஸ்லேயும் வந்து இந்த விவரங்கள்லாம் சொல்லணும். அதே போல் குறுக்கு விசாரணை கேள்வியில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சைட்லேருந்து இந்த மாதிரியான பில்லாம் வந்து கேட்கும்போது அதற்குரிய ஒரு விளக்கத்தை வந்து காரணத்தை வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபர் சார்பாக வந்து சொல்ல வேண்டும் என்றுதான் நாம் வந்து சொல்கிறோம் அந்த பதிவில். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.